Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்று வைகாசி மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பான நாள். இந்த நாளோட சங்கடஹர சதுர்த்தியும் சேர்த்து வர்றது கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல மாலை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று வைகாசி மாதத்துடைய முதல் வெள்ளி, அது மட்டுமல்லாமல் இன்று சங்கடஹர சதுர்த்தி, இன்று மூல நட்சத்திரம். இது அனுமன் பிறந்த நட்சத்திரம். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூல நட்சத்திரத்துல அனுமனை வழிபாடு செய்ய நம்முடைய மன தைரியமானது அதிகரிப்பதோடு சங்கடங்கள் அனைத்தும் தீரும். இன்று விநாயகருக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இது போல இரு பெரும் சக்தி வாய்ந்த நாயகன்களின் வழிபாட்டை செய்வதற்கு இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. நம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து வெளிவர, அது மட்டுமல்லாமல் மன தைரியத்தை பெறுவதற்கு இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். பெரும்பாலும் சனிக்கிழமைகள்ல வியாழக்கிழமைகள்ல தான் அனுமனை வழிபாடு செய்வதுண்டு. இருக்கக்கூடிய பண சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால், மன பலம் பெற வேண்டும் என்றால், மன தைரியம் வேண்டும் என்றால், கடன் சுமையிலிருந்து வெளிவர உங்களுக்கு துணிச்சல் வேண்டும் என்றால், இன்றைய நாள்ல மூல நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த சிறப்பான நாள்ல அனுமனை வழிபடுங்கள். இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதற்கு நடுவே ஒரு பாக்கை வைத்து சுருட்டி மஞ்சள் நூலினால் மாலையாக கட்டி உங்க வீட்டிற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமார் ஆலயத்திற்கு எடுத்து சென்று அந்த வெற்றிலை மாலையை அனுமனுக்கு சாற்ற வேண்டும். அனுமனை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து அனுமன் சன்னிதானத்திலேயே சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை வைக்க வேண்டும். அனுமனை பார்த்து வழிபாடு செய்ய அனுமனது பலம் நமக்கு கிடைக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை மிக சுலபமாக எதிர்கொள்ளும் சக்தி கொண்டவர் அனுமான். ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் அது அனுமனுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். நம் வாழ்க்கையிலையும் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி அடைய வேண்டும், மன தைரியத்தோடு இந்த உலகத்துல வலம் வர வேண்டும் என்றால் இந்த சிறப்பான நாள்ல அனுமன் வழிபாடு ரொம்பவே சிறப்பானது. அனுமனுக்குரிய மந்திரத்தை இந்த நாள்ல சொல்லிக்கொண்டே இருப்பது சிறப்பு. கோவில்ல அமர்ந்து அமைதியாக நூத்தி எட்டு முறை அனுமனுக்குரிய மந்திரத்தை சொல்லி அனுமனை வழிபட்டால் மன நிம்மதியானது கிடைப்பதோடு அவருக்குரிய மன தைரியமும் நமக்கு கிடைக்கும். அனுமனுக்கு இது போன்ற வெற்றிலை மாலை சாற்ற முடியாதவர்கள் இந்த மந்திரத்தை மட்டும் மனமுருகி சொல்லுங்கள். நிச்சயமாக அனுமனுடைய அனைத்து சக்திகளும் அருளும் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த நாள்ல கணபதி வழிபாடு ரொம்பவே சிறப்பானது. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும். எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயல்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகி வெற்றிகரமாக அந்த செயல் நடந்தேற வேண்டும். எந்த ஒரு சுப காரியமாக இருந்தாலும் அது விரைவிலேயே நடைபெற வேண்டும் என்று பலவிதமான வேண்டுதல்களை நம்ம வச்சிருப்போம். அதை vinayagar பெருமானுடைய பாதங்கள்ல வைத்து மனமுருகி வேண்டுங்கள். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி என்பது நம்முடைய செல்வ நிலையை அதிகரிப்பதோடு இருக்கக்கூடிய கடன் சுமையை குறைக்கும். சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்று மாலை நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய vinayagar ஆலயத்திற்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். முடிந்த பிரசாதத்தை வீட்டிலேயே தயார் செய்து கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு பூஜைகள் எல்லாம் முடித்த பிறகு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை தானமாக கொடுங்கள். விநாயகருக்கு நடக்கக்கூடிய அனைத்து அபிஷேகங்கள்லையும் பூஜைகள்லையும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பெயரையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயரையும் கூறி vinayagar பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அவ்வாறு அர்ச்சனை செய்ய தரக்கூடிய தட்டுல கண்டிப்பான முறையில வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் இருக்க வேண்டும். அதோடு vinayagar பெருமானுக்கு ஒரு மாம்பழத்தை வைத்து வழிபடுங்கள். எப்பொழுதுமே vinayagar பெருமான் மாம்பழ பிரியர். மேலும் மாம்பழம் என்பது குருவின் அம்சம் பொருந்தியதாக திகழக்கூடியது. குரு பெயர்ச்சியால் பல ராசிகளுக்கு பாதகமான சூழ்நிலை இருப்பதால் அவர்களுக்கு இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது குருவின் பலனையும் இந்த வழிபாட்டால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் குரு கோடி பணத்தை தரக்கூடியவர் என்பதனால வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளன்று குருவின் அம்சம் பொருந்திய மாம்பழத்தை விநாயகருக்கு வைத்து அர்ச்சனை செய்வது மிகுந்த பலனை நமக்கு கொடுக்கும். அர்ச்சனை எல்லாம் செய்து முடித்த பிறகு நம்ம எடுத்துட்டு வந்த அந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு கொடுங்கள். இதில் தயிர் சாதம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. தயிர் என்பது சுக்கிர அம்சம் பொருந்தியது என்பதால் அதுவும் நம்முடைய செல்வ செழிப்பை உயர்த்துவதற்கு உதவும். அதனால இந்த முறையில vinayagar பெருமானையும் வெற்றிலை மாலை சாற்றி அனுமனையும் வழிபட்டால் நிச்சயமாக நல்லது நடக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.